அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான வினைவேக வேதியியலிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். போன எபிசோடில் நாம் அடிப்படை வினைவேக வேதியியலிலிருந்து ஒரு சில கேள்வி பதில்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் அதே மாதிரியாக அடிப்படை வினைவேக வேதியியலிலிருந்து மீதம் இருக்கிற கேள்வி பதில்களையும் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இங்கே ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. A plus B gives product அப்படின்ற ஒரு வேதி வினையை கொடுத்துருக்குறாங்க. அந்த வேதி வினைகளை வச்சு மூன்று விதமான செய்முறைகளை எக்ஸ்பெரிமெண்ட்ஸை செய்கிறாங்க. முதல் எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஏவை என்ன செய்கிறாங்கன்னா வெறும் 1 அப்படின்ற ஒரு செறிவிலேயே வைத்துக்கொண்டு பிஏ என்ன செய்கிறாங்கன்னா 2 மடங்கு அதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது அந்த வினையினுடைய வேகமானது 4 மோலார் பர் செகண்ட் என்ற வேகத்தில் அதிகமாகிறது என்று கணக்கிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக ஏவையே என்ன செய்கிறாங்கன்னா 2 மடங்கு அதிகரிக்கிறாங்க. ஆனால் பிஏ என்ன செய்கிறாங்கன்னா 2 மடங்குக்கு மேலே அதிகரிக்காமல் அப்படியே வைத்து கொள்ளும்போது அந்த வினை வேகமானது எந்த அளவுக்கு அதிகரிக்கிறது என்று பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது வேகமானது 4 என்ற வேகத்திலிருந்து இன்க்ரீஸ் ஆகாமலே அப்படியே இருக்கிறது. அடுத்த செய்முறையில் ஏவினுடைய செறிவை அப்படியே வைத்துக்கொண்டு பியினுடைய செறிவை 4 மடங்காக அதிகரிக்கும் பொழுது, அதாவது 2 மடங்கிலிருந்து 4 மடங்காக அதிகரிக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட வேதி வினையானது 16 மடங்கு அதிகரிக்கிறதை காண்கிறார்கள். ஆகவே இந்த குறிப்பிட்ட வேதி வினையினுடைய வினை வகைகள் என்னென்ன, ஏ மற்றும் பியை பொறுத்து இந்த குறிப்பிட்ட வினையினுடைய வினை வகைகள், அதாவது ஆர்டர் ஆஃப் the reaction என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நாம் கணக்கிட போகிறோம். இதற்கு நமக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னு சொன்னால் வேக சமன்பாட்டை முதல்ல எழுதணும். ரேட். இந்த வேகமானது ஏ மற்றும் பியை பொறுத்து அமைந்திருக்கிற காரணத்தினால rate is equal to K, அதாவது வினையினுடைய அந்த வினைவேக மாறிலியே நாம் முன்பதாக எழுதி கொண்டு அதற்கு பிறகு ஏவினுடைய செறிவை நாம் இப்படி ஸ்கொயர் பிராக்கெட்டில் எழுதிக்கணும். அடுத்ததாக பியினுடைய செறிவை இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டில் எழுதிக்கணும், எழுதி கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட A மற்றும் B வினை வகைகளை நாம் என்ன செய்யணும், மேலே எழுதிக்கணும். ஏவிற்கு நாம் என்ன எடுத்துக்கலாம்னா X என்று அதனுடைய வினை வகையை, அதாவது ஆர்டரை எடுத்துக்கொள்ளலாம். பிக்கான ஆர்டர் வினை வகை Y என்று எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு முன்பதாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த X மற்றும் Y என்பது நாம் வெறும் ஒரு வினையை எழுதி அதை பேலன்ஸ் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கோஎஃபிஷியன்ட் குணகங்களை அப்படியே நம்ம பவரில் எழுதிடணும் அப்படின்னு நம்ம தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த வினை வகைகளை நாம் வேதி சமன்பாட்டிலிருந்து எழுதக்கூடாது. இந்த வினை வகைகள் எப்பொழுதுமே ஒரு செய்முறை அடிப்படையில் மட்டும்தான் நம்மளால் கணிக்க முடியும். அதாவது எக்ஸ்பெரிமெண்டலாக மட்டும்தான் இதை நாம் கணிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட வினைப்படு பொருளின் செறிவு எந்த அளவிற்கு அந்த வேதிவினையினுடைய வேகத்தை மாற்றுகிறது என்பதை நாம் கண்டறிந்த பிற்பாடு மட்டுமே அந்த வினையினுடைய வகையை நம்மளால் வரையறுத்து கூற முடியும். ஆகவே நம்ம rate is equal to K into A power X B power Y அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கிறோம். இப்போ அடுத்ததாக நாம் இந்த X மற்றும் ஒய்யினுடைய மதிப்புகளை கண்டறிய வேண்டும். முதலாவதாக எக்ஸ்பெரிமெண்ட் 1, செய்முறை ஒன்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எக்ஸ்பெரிமெண்ட் 1, அதனுடைய ரேட் என்னவாக இருக்கும்? Rate is equal to K into செய்முறையில் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஏவினுடைய செறிவு 1 அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அதை ஒன்றுன்றதை நம்ம அப்படியே எழுதிக்கணும், எக்ஸ். அடுத்ததான் அதே செய்முறை ஒன்றில் பியினுடைய செறிவு பார்த்தீங்கன்னா 2 என்று கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஒய்யை நாம பவரில் போட்டுக்கணும். அதனுடைய வேகமானது எந்த அளவுக்கு அதிகரிக்கிறது என்பது கொடுத்திருக்கிறாங்க, 4 என்ற வீதத்தில் அதிகரிக்கிறது. அதை நாம் ஈக்குவேஷன் 1 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததான் எக்ஸ்பெரிமெண்ட் 2, இதில் பார்த்தீங்கன்னா rate is equal to K into 2 power X. ஏன்னா இங்கே பாருங்க, செய்முறை இரண்டில் ஏவினுடைய செறிவு 2. அடுத்ததாக அதே செய்முறை இரண்டில் பியினுடைய செறிவு 2 தான். ஸோ 2 பவர் ஒய் என்று போட்டுக்கிறோம். அதுக்கும் நமக்கு வினை வேகமானது 4 என்ற வேகத்தில் தான் இருக்கிறது. அப்போ அதை நம்ம 1 மற்றும் 2 என்று நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளுகிறோம். அடுத்ததாக இந்த 1 மற்றும் 2 நாம் என்ன செய்ய போகிறோம்னா டிவைட் பண்ண போகிறோம். அப்படி டிவைட் பண்ணும் பொழுது 4 into 4 by 4 is equal to K into 1 power X 2 power Y.
K into 2 power x 2 power y. நாம் எதற்காக இப்படியெல்லாம் இந்த வேதி வினைகளை, இந்த வேதி சமன்பாட்டை நம்ம ஏன் இப்படி சிம்பிளிஃபை பண்ணுறோம், 1/2 நாம் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், x அல்லது y இவைகள் இரண்டினுடைய ஏதாகிலும் ஒன்றினுடைய மதிப்பை கண்டறிவதற்காக. ஆகவே நம்ம அப்படி நம்ம செய்கிறோம், அப்படி நம்ம எழுதுகிறோம். இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறோம். 4 4 கேன்சல் ஆகுது, k k cancel ஆகுது. அடுத்ததாக 2 power y 2 power y நமக்கு கேன்சல் ஆகுது. இப்படி நம்ம கேன்சல் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஃபைனலாக கிடைக்கிறது 1 is equal to 1/2 whole power x நமக்கு இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். ஆகவே இந்த 1/2 whole power x equal to 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எடுத்துக்காட்டாக a power 0 அல்லது anything power 0 is equal to 1 அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1/2 அதனுடைய மதிப்பு 1/2 பவர் x அதனுடைய மதிப்பு 1 என்று சொல்லுவோமானால் 1/2 பவர் 0 அப்படின்னு சொல்லி நாம் எழுதுனாதான் நமக்கு 1 என்ற ஒரு மதிப்பு வரும். ஆகவே நாம் இப்பொழுது தயங்காமல் x equal to 0 என்ற மதிப்பை இப்பொழுது நம்ம தருவோம் என்று சொன்னால், அப்போ 1/2 பவர் 0 is equal to 1 என்ற மதிப்பு நமக்கு கிடைக்கும். ஆகவே எக்ஸினுடைய வேல்யூ 0 என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த குறிப்பிட்ட வேதி வினையிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுகிறோம். அதாவது இந்த குறிப்பிட்ட வேதி வினையில் ஏவினுடைய வினை வகையானது 0, அதாவது order of A is equal to 0. இன்னும் இதை தெளிவாக நாம் சொல்ல போனோம்னு சொன்னால், ஏவினுடைய அந்த செறிவானது இந்த வினையினுடைய வேகத்தை அதிகரிக்கவில்லை என்று நாம சொல்லலாம். ஆகவே இந்த குறிப்பிட்ட வேதிவினையில் எக்ஸினுடைய மதிப்பு 0 அல்லது ஏவினுடைய வினை வகையானது 0 என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த குறிப்பிட்ட ப்ராப்ளத்தில் நாம் ஒரு ஹாஃப் தான் பார்த்துருக்கிறோம். அதாவது ஏவினுடைய வினை வகையை மட்டும்தான் நாம் இந்த இடத்துல பார்த்துருக்கிறோம். இன்னும் நாம் பியினுடைய வினை வகை என்னவென்று நாம் கண்டுபிடிக்கல. இப்பொழுது அதையும் நாம் கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பெரிமெண்ட் 2 எடுத்துக்கொள்கிறோம். எக்ஸ்பெரிமெண்ட் 2. எக்ஸ்பெரிமெண்ட் 2ல் வினை வேகமானது K into 2 power x 2 power y equal to 4. அதாவது இரண்டாவது செய்முறையில் ஏவினுடைய செறிவு 2, பியினுடைய செறிவும் 2 என்று நாம் பார்த்தோம். சரிங்களா? இங்கே நம்ம பார்க்கிறோம். அடுத்ததான் எக்ஸ்பெரிமெண்ட் 3இல் ஏவினுடைய செறிவு 2 மற்றும் பியினுடைய செறிவு 4. இதனுடைய அந்த வேகமானது 16 மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஆகவே இதை நாம் ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கிறோம், இதை நாம் ஈக்குவேஷன் 3 என்று எடுத்துக்கொள்ளுகிறோம். இப்பொழுது நாம் எக்ஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம். ஆகவே அதை நாம் திரும்பவும் கண்டுபிடிக்க தேவையில்லை, கண்டறிய தேவையில்லை. ஆகவே ஒய்யினுடைய மதிப்பை மட்டுமே இப்பொழுது நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். ஒய் என்பது என்னவென்று உங்களுக்கு தெரியும். அதாவது பியினுடைய வினை வகைதான் ஒய் என்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஒய்யினுடைய மதிப்பை கண்டறிவதற்கு ஈக்குவேஷன் 2ஐயும் ஈக்குவேஷன் 3ஐயும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ டிவைட் பண்ண போகிறோம். ஆகவே ஈக்குவேஷன் 2ல் 4, ஈக்குவேஷன் 3ல் 16, வேகமானது 16. அடுத்ததா k into 2 power x 2 power y, இது equation 2. K into 2 power x 4 power y, இது ஈக்குவேஷன் 3. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கேன்சல் பண்ணும்போது 4/16 இருக்குது, அது 1/4 என்று மாறும். கே கே கேன்சல் ஆகும். 2 power x 2 power x சேமாக இருக்கிறதுனால அதுவும் நமக்கு கேன்சல் ஆகும். அடுத்ததாக இது 2 power y 4 power y, இது 1/2 என்று நமக்கு மாறும். ஆகவே இந்த சுருக்கத்திற்கு பிற்பாடு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விடையானது 1/4 is equal to 1/2 power y. ஆகவே இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1/2 பவர் y என்று நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனுடைய மதிப்பு 1/4. அப்போ 1/2 பவர் 2 என்று நம்ம போட்டோம்னா 1 square 2 square equal to 1/4. ஆகவே இந்த இடத்துல ஒய்யினுடைய மதிப்பு 2 என்று நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே ஒய் என்பது என்னது, 2. அதாவது பியினுடைய வினை வகை 2 என்று நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே நாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறோம். இந்த குறிப்பிட்ட A plus B gives products என்ற வினையில், இந்த வினையில் ஏவினுடைய வினை வகை 0 என்றும் பியினுடைய வினை வகை 2 என்று நாம் கண்டறிந்திருக்கிறோம். இதை இன்னும் நாம் ஆழமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட வினையில் ஏவை பொறுத்து வினை வேகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பியை பொறுத்து இந்த வினையானது 2 மடங்கு அதிகரிக்க கூடும் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வருகிறோம். இது மட்டுமில்ல, ஒரு சில நேரங்களில் இந்த குறிப்பிட்ட வினையினுடைய மொத்த வினை வகை என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த எக்ஸினுடைய மதிப்பு 0, ஒய்யினுடைய மதிப்பு 0 என்று கண்டறிந்ததை திரும்ப நாம் என்ன செய்யணும்னா, rate is equal to K A power X B power Y அப்படின்ற சமன்பாட்டில் இப்போ நம்ம பதிலீடு செய்யும் பொழுது K into A power 0 B power 2. அப்போ இந்த பவர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 + 1 is equal to 3. ஆகவே இந்த குறிப்பிட்ட வினையினுடைய மொத்த வினை வகையானது 3 என்று நாம் சொல்லலாம். ஆகவே ஏவினுடைய வினை வகை 0, பியினுடைய வினை வகை 2. அப்போ மொத்த வினை வகை 0 + 2 2. ஆகவே இந்த குறிப்பிட்ட வினையினுடைய மொத்த வினை வகை என்னவென்று சொன்னால் 0 + 2 is equal to 2 என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்கு போக போகிறோம். ஒரு குறிப்பிட்ட வேதி வினையில் 3A gives products என்று கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இது ஒரு பேலன்ஸ் பண்ணப்பட்ட ஒரு வினை. அதாவது 3A சேர்ந்து ப்ராடக்டை கொடுக்கிறது, விளைபொருட்களை கொடுக்கிறது. இப்போ இந்த குறிப்பிட்ட வேதிவினையில் it is found that the rate of reaction doubles if concentration of A increased 4 times. அதாவது இந்த குறிப்பிட்ட வேதிவினையில் ஏவினுடைய செறிவை நாம 4 மடங்கு அதிகரிக்கும் பொழுது அந்த வினையினுடைய வேகமானது வெறும் 2 மடங்கு தான் அதிகரிக்கிறது என்று சொன்னால் நமக்கு அந்த குறிப்பிட்ட வேதி வினையினுடைய வினை வகை என்னவாக இருக்கும் என்று நாம் இப்பொழுது கண்டறிய போகிறோம். அப்போ இதை நாம் கண்டறியணும் அப்படின்னு சொன்னால் இதற்கான வினை வேக சமன்பாட்டை எழுத வேண்டும். Rate is equal to K into A power n. நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்த 3 அப்படின்றத நம்ம n என்ற இடத்துல எழுதலாமே அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அப்படி நம்ம எழுதக்கூடாது. ஏனென்று சொன்னால் அந்த 3 என்பது இந்த இடத்துல 3 என்று கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா, அந்த 3 என்பது வினை வகை கிடையாது. வினை வகைகளை நான் முன்பே சொன்னது போல நாம் எப்படி கண்டறிய முடியும்? வினை வகைகளை நாம் செய்முறையின் மூலமே மட்டுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே அந்த இடத்துல நம்ம 3 என்று சொல்லி எழுதக்கூடாது. ஆகவே என்ன நாம் செய்முறையிலிருந்து மட்டும்தான் நம்ம கணிக்க முடியும். அப்போ முதல் ஈக்குவேஷன் ஃபார் எக்ஸ்பெரிமெண்ட் 1. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் 1ல் ஏவுனுடைய அந்த வினை வகையை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், என்னன்னு எடுத்துக்கலாம். இதை நம்ம ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கலாம். அதாவது வெறும் n என்று எடுக்கும்போது இந்த வேதிவினையினுடைய வேகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சொல்லப்போனால் இது ஆரம்ப கட்ட ஒரு வேதி வினை. அடுத்ததாக எக்ஸ்பெரிமெண்ட் 2, செய்முறை 2இல் பார்த்தீங்கன்னா அந்த ஏவை நம்ம என்ன செய்கிறோம்னா 4 மடங்கு அதிகரிக்கிறோம். அப்போ 4a என்று எழுதி கொள்ளலாம். 4a என்று அதிகரிக்கும் பொழுது வினையின் வேகமானது 2 மடங்கு அதிகரிக்கிறது. ஆகவே என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே 2ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஆனால் வினை வகையானது மாறப்போவது கிடையாது. அதை நம்ம என்னன்னே எழுதிக்கிறோம். இதை சமன்பாடு 2 என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இப்போ நம்ம என்னினுடைய மதிப்பை கண்டறிவதற்காக சமன்பாடு 1 மற்றும் 2ஐ நாம் என்ன செய்ய போகிறோம், டிவைட் பண்ண போகிறோம். அப்படி டிவைட் பண்ணும் பொழுது 1/2 is equal to k into a power n divided by k into 4a into power n. இப்போ நம்ம அதை கேன்சல் பண்ண போகிறோம், அதை சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். அப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது k k cancel ஆகிடும். ஆகவே நமக்கு மீதம் இருக்கிற சமன்பாடு 1/2 1/4 பவர் n. ஏன்னா ஏவும் நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே நாம் பார்த்தோம்னு சொன்னால் கடைசியாக நமக்கு 1/4 ஹோல் பவர் n 1/2 என்று கிடைத்திருக்கிறது. ஆகவே என்னுடைய மதிப்பு நிச்சயமாக 1/2 என்று இருந்தால் மட்டுமே நமக்கு 1/4 மதிப்பு 1/2 என்று கிடைக்கும். அதாவது 1/4 root of 1/4 is equal to 1/2. ஆகவே இதை வேறு வழியில் எப்படி எழுதலாம் என்று சொன்னால் 1/4 பவர் 1/2 என்று எழுதினால் நமக்கு 1/2 என்று கிடைக்கும். ஆகவே என்னுடைய மதிப்பானது 1/2 என்று இங்கே நமக்கு தெளிவாக தெரிகிறது.
எனவே இந்த குறிப்பிட்ட 3A gives products என்ற வேதிவினையில் ஈடுபடுகிற வினை வகையானது 1/2 என்ற வேகத்தில் என்ற விதத்தில் இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், வினை வகைகள் நமக்கு இந்த மாதிரி பின்னங்களில் இருக்கலாமா, ஃப்ராக்ஷன்ஸில் இருக்கலாமா என்றால் கண்டிப்பாக நமக்கு ஃப்ராக்ஷன்ஸில் இருக்கலாம். மாலிகுலாரிட்டி தான் நமக்கு என்ன பண்ணக்கூடாதுன்னா ஃப்ராக்ஷன்ஸில் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ வினை வகைகள் first order, second order, third order அல்லது nth order, 1.5 order, இந்த மாதிரி 0.5 ஆர்டர் அப்படின்றது நமக்கு இருக்கலாம். இப்பொழுது நாம் அடுத்த கேள்வியை பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட வேதிவினையில் 90% 10 மணி நேரத்தில் முடிவடைந்து விடுகிறது. அந்த குறிப்பிட்ட வேதிவினையானது ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்று சொல்றாங்க, அதாவது முதல் வகை வேதிவினை என்று சொல்றாங்க. ஆகவே அந்த முதல் வகை வேதிவினையானது 10 மணி நேரத்தில் 90% அது கடக்குமானால் மீதம் இருக்கிற வினைபடு பொருளில் 99.9% சிதைவடைவதற்கு எவ்வளவு நேரம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கணக்கை நாம எப்படி அப்ரோச் பண்ணணும்னா, இது முதல் வகை வினை என்று சொல்லிட்டாங்க. ஆகவே K1 என்று நாம எழுத வேண்டும். K1 is equal to 2.303 divided by T log A by A minus X. இது வரைக்கும் நாம ரேட் லா பார்த்துருக்குறோம், ரேட் ஈக்குவேஷன் பார்த்துருக்குறோம். இப்பொழுது நாம் என்ன செய்யறோம்னா வினை வேக மாறிலியே இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா எழுதியிருக்கிறோம். ஏன் நாம வினை வேக மாறிலியை எழுத வேண்டும் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல நமக்கு வினைவேக மாறிலி என்னவென்று தெரிந்தால் மட்டுமே நம்மளால் என்ன செய்ய முடியும்னா டீயை கண்டுபிடிக்க முடியும். அதாவது வினையானது 99.9% நிறைவடைவதற்கு தேவையான நேரம் என்னவென்று நம்மளால் கணக்கு பண்ண முடியும், கால்குலேட் பண்ண முடியும். ஆகவே K1 என்பது ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரேட் கான்ஸ்டன்ட், முதல் வகை வினைவேக மாறிலி. T என்பது நேரம், A என்பது என்ன அப்படின்னா துவக்க நிலை செறிவு, அதாவது இனிஷியல் கான்சன்ட்ரேஷன். X என்பது கான்சன்ட்ரேஷன் அட் டைம் டி, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ. அடுத்ததாக இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம், இதில் இந்த வேதி சமன்பாட்டில் நாம் என்ன செய்ய போகிறோம், இப்போ சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். இப்போ K1 நம்ம கண்டுபிடிக்கணும்னா 2.303 divided by 10 hours. ஏன் நம்ம 10 ஹவர்ஸ் போடுறோம்னு சொன்னால், இந்த வினையானது 90% 10 மணி நேரத்தில் முடித்ததுனால நாம் என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல துவக்க நிலை செறிவு 100, அடுத்ததாக எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு சொன்னால் 90. 90% நிறைவடைந்து விட்ட காரணத்தினால் நம்ம என்ன செய்கிறோம், அதை 90 என்று எடுத்துக்கொள்ளுகிறோம். அடுத்ததாக K1 is equal to 2.303 divided by 10 log 100 by 10. சரிங்களா? அடுத்ததா K1 is equal to 2.303 divided by 10 log 10. நமக்கு தெரியும் log 10னுடைய மதிப்பு 1 என்று நமக்கு தெரியும். ஆகவே K1 என்பதனுடைய மதிப்பு 2.303 into 10 power minus 1. இப்பொழுது நமக்கு K1 கிடைச்சிருச்சு. ஆகவே இந்த K1 நமக்கு கிடைத்த பிறகு 99.9% ரியாக்ஷனை முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிட முடியும். ஆகவே மீதம் இருக்கிற அந்த 99.9% நிறைவாக்குவதற்கு நமக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும் என்று சொன்னால், ஏவனுடைய வேல்யூ வழக்கம் போல 100, எக்ஸினுடைய மதிப்பு 99.9 என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே A minus X என்று சொன்னால் 100 minus 99.9 which is equal to 0.1. நமக்கு தெரிந்தபடி K1 is equal to 2.303 divided by T log 100 by 100 by 100 minus 99.9. K1 உடைய மதிப்பு முன்பே நம்ம கண்டுபிடித்து விட்டோம், 2.303 into 10 power minus 1, 2.303 divided by T. ஏன்னா இந்த T தான் நாம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். Log 100 divided by 0.1. அப்போ T is equal to 2.303 divided by 2.303 into 10 power minus 1 log 100 divided by 0.1. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் 1 by 10 power minus 1, 1 by 10 power minus 1 என்று சொன்னால் நமக்கு log 100 power 10 அப்படின்னு ஆயிடும். அப்போ T is equal to 2.303 2.303 into 10 power minus 1 into 3, therefore 30 hours ஆகும். அதாவது 30 மணி நேரங்கள் ஆகும். அதாவது 90% வினையானது 10 மணி நேரத்தில் முடியும் என்று சொன்னால் 99.9% வினையானது முடிவதற்கு 30 மணி நேரங்களை அது எடுத்துக்கொள்ளும் என்று இதன் மூலம் நாம் கண்டறிகிறோம். ஆகவே இதுவரைக்கும் நாம் PGTRBக்கு தேவையான வேதிவினை வேகவியலிலிருந்து ஒரு சில கேள்விகளை பார்த்தோம். மீதம் இருக்கும் கேள்விகளை நாம் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி.